Praise the Lord. தாவீது ராஜாவை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தாவீது ராஜா தேவனை நேசித்து அவரோடு கூட நடந்த ஒரு தேவ மனிதர். அவர் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள சுபாவத்தை அவர் வந்து தன்னில் காத்து கொண்டதால் அவர் வந்து எப்போதும் தேவனுடைய ஆலோசனை பெற்று தேவனுடைய வார்த்தையின்படி அவர் நடந்தார். இந்த தாவீது ராஜா அவருடைய வாழ்க்கையில் வந்த எல்லா விதமான பாடுகளையும் வந்து அவர் வந்து சகித்தார். அந்த பாடுகளை வந்து அவர் அனுபவிக்கும்போது அந்த பாடுகளிலும் கூட அவர் வந்து தேவனை வந்து துதித்தார். அதனால் அவருடைய முடிவு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப மேன்மையாக இருந்துச்சு. தாவீது ராஜா தேவன் மீது மிகுந்த பற்றுதல் கொண்டவர். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஆண்டவர் சமூகத்தில் தங்கி இருக்கிறதையே அவர் வந்து தனது குறிக்கோளாக வந்து அவர் வைத்திருந்தார். கர்த்தரை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே வாஞ்சையாக வந்து இருந்தது. ஒரு முறை ராஜாக்கள் வந்து யுத்தத்திற்கு போகக்கூடிய அந்த காலம் வரும்போது தாவீது ராஜா வந்து யுத்தத்துக்கு போகாமல் அவருடைய படுக்கை அறையில் வந்து அவர் வந்து இளைப்பாறினார். அந்த சற்று நேர இளைப்பாறுதல்னால் அவர் வந்து அருவருக்கப்படத்தக்கக்கூடிய ஒரு பாவத்தில், விபச்சார பாவத்தில் வந்து அவர் வந்து விழுந்து போனார். அதன் விளைவாக வந்து அவர் அவருக்கு உத்தமமாக நடந்த இருந்த ஒரு போர் சேவ சேவகனை பெத்சபாலின் கணவனான உரியாவை அவர் வஞ்சகமான முறையில் போர் அதிகமாக நடக்கும்போது அவரை கொண்டு முன்னால் விட்டு படுகொலை செய்கிற சூழ்நிலைக்கு வந்து அவர் வந்து போயிட்டார். அவர் பாவம் செய்ததன் நிமித்தமாக தன்னுடைய இதயத்தோட இருதயத்தோட தூய்மையை வந்து அவர் இழந்து போனார். அப்போது வந்து அவ அவருடைய எலும்புகளெல்லாம் முறிக்கப்பட்டது போல் அவருக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஒரு மனவேதனை வந்து உண்டாயிற்று. அவர் வந்து தன்னுடைய எல்லா சந்தோஷத்தையும் வந்து இழந்து போனார். மீண்டும் அவர் வந்து தன்னுடைய பழைய நிலைக்கு திரும்பி வர்றதுக்கு ஆண்டவர்கிட்ட அவர் இவ்வாறாக ஜெபம் பண்ணுறார். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
இந்த வார்த்தைகளை சொல்லி அவர் வந்து தேவனை நோக்கி கதறார். ஒரு மனுஷனுடைய இருதயம் சுத்தமாக இருக்கும்போது தான் அவனுடைய ஆவி வந்து செம்மையானதாக வந்து இருக்கும். சங்கீதம் எழுபத்தி மூணு ஒன்றில் நம்ம வாசிக்கும்போது, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். தேவன் நமக்கு நல்லவராக இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள இருதயம் சுத்தமானதாக இருக்கணும். தேவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இந்த தாவீது ராஜாவை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி சிங்காசனத்தில் அமர வைத்தார். அவர் ராஜாவாக ஆவதற்கு முன் அவருக்கு வந்த எல்லா சோதனைகளிலும் அவர் வந்து ஜெயித்தார். ஒரு முறை வந்து அவர் வந்து ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து ஒரு சிங்கமும் கரடியும் வந்து வருது. சிங்கம் வந்து அவர் மேலே சீறி பாய்ந்து வருது. அவருடைய உயிருக்கே வந்து அந்த சிங்கம் வந்து ஆபத்தானதாக வந்து இருக்குது. ஆனால் அந்த கெர்ச்சித்து வந்த அந்த சிங்கத்தை அவர் அதோட தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டார். சிங்கத்தோட சரீரத்தில் மாம்சம் இல்லாத ஒரே பகுதி வந்து அதோட தாடி மட்டும்தான். அதனால் அவர் வந்து அதை பற்றி பிடித்து கொண்டு அந்த சிங்கத்தை வந்து இல இலகுவாக அதை ஈஸியாக வந்து அவர் வந்து கொன்று போட்டார். அதன் பிறகு அவருக்கு வந்து கோலியாத்தையும் பெலிஸ்தியர் எல்லாரையும் எதிர்க்கக்கூடிய ஒரு தருணம் அவருக்கு வந்தது. அந்த சூழ்நிலையில் அவர் தைரியத்தோடு வந்து எதிர்த்து நின்றார். அவருக்குள் இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் ஆண்டவர் அவருக்குள்ளே இருக்கிறாருங்கிறத வந்து அவர் முழுவதுமாக விசுவாசித்தார். அதனால் அவர் வந்து ஆண்டவரோட துணை கொண்டு அந்த கோலியாத்தை வந்து அவர் ஜெயித்தார். ஒரு முறை தாவீது ராஜா சவுல் ராஜா வந்து அவரை கொன்னுருவாரோ அப்படிங்கிற பயத்தில் அவர் வந்து பெலிஸ்தியரோட தேசத்திற்கு போய் அங்கே வந்து தங்கிக்கொள்ளலாம் அப்படின்னு நினச்சி அவர் அவர் கூட இருந்த ஒரு அறநூறு பேரையும் அழைத்து கொண்டு ஆகீஸ் என்கிற காத் காத்தோட ராஜா கிட்ட போய் உதவி கேட்குறதுக்காக போகிறார். அந்த ராஜா வந்து சிக்லாக் அப்படிங்கிற ஒரு பட்டணத்தை வந்து தாவீதுக்கு கொடுத்து அதில் வந்து நீயும் உன்னோட இருக்கிற எல்லாரும் வந்து அதில் தங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். அந்த பட்டணத்தில் தாவீது ராஜாவும் அவர் கூட இருந்த அறநூறு பேரும் அவங்களுடைய மனைவி பிள்ளைகளோடு கூட அவங்களுக்கு உண்டான உடைமைகளோடு கூட அவங்க அந்த இடத்துல தங்கியிருக்காங்க.
இப்போ வந்து சவுல் மூலமாக அவருக்கு வந்த பிரச்சனை வந்து ஆபத்து விலகுச்சு. ஆனால் தாவீது ராஜா அங்கே தங்கியிருந்த அந்த சமயத்தில் வந்து பெலிஸ்தியர்கள் ஒரு யுத்தத்திற்காக புறப்பட்டு போகும்போது தாவீதும் அவரோடு கூட இருந்தவர்களும் கூட ராஜாவாகிய அந்த ஆகீஸுக்கு வந்து உதவியாக அவங்க வந்து கூட போனாங்க. அப்படி போகிற வழியில் தாவீதும் அவருடைய ஆட்களும் தங்களோடு கூட வருகிறத அந்த பெலிஸ்தர்களின் பிரபுக்கள் விரும்பாதனால அவங்கள வந்து சிக்லாக்கு திருப்பி வந்து அவங்க வந்து அனுப்புகிறாங்க. தாவீது ராஜாவும் அவருடைய மனுஷரும் மூணாம் நாளில் சிக்லாக்கு வந்து சேர்றதுக்குள்ளேயே அங்கே வந்து பார்த்தா அமலேக்கியர் வந்து தென்புற சீமையின் மேலும் அந்த சிக்லாக்கின் மேலும் அவங்க விழுந்து சிக்லாக்கை வந்து முழுவதுமாக கொள்ளையடித்து அந்த நகரத்தை வந்து அக்கினியால் சுட்டெரித்து அதில் இருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரையும் வந்து சிறைப்பிடித்து, யாரையும் அவங்க கொல்லலை, ஆனால் எல்லாத்தையும் சிறைப்பிடிச்சிட்டு அவங்க தங்கள் வழியாக வந்து அவங்க போயிடுறாங்க. தாவீது ராஜாவும் அவரோடு கூட இருந்த எல்லாருமே அவங்களுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் இழந்து, உடைமைகள் எல்லாத்தையும் இழந்து இழந்து போனாங்க. அப்போ வந்து தாவீது ராஜாவும் அவரோடு கூட இருந்த எல்லா ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் அவங்க வந்து சத்தமிட்டு அழுறாங்க. எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையில் தாவீது ராஜா ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபிக்கிறார். ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து அவரோட இடைப்பட்டு தாவீது ராஜாவுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறார். தாவீது ராஜா அந்த நேரத்தில் வந்து மிகவும் அவர் வந்து நெருக்கப்படுறார். அவர் கூட இருந்த மற்ற எல்லாரும் சொல்லு எல்லாரும் அவரை கல்லெறியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும்போது தாவீது ராஜா வந்து தன்னை கர்த்தருக்குள் வந்து அவர் திடப்படுத்தி கொள்கிறார். சவுல் ராஜா வந்து தாவீது ராஜாவை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் வந்து அவர் கூட இருந்த அந்த அறநூறு அணு அறநூறு பேரும், நாங்கள் எப்போதும் தாவீது கூட தான் இருப்போம், ஏன்னா தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த அறநூறு பேரும் அவரோடு கூட வந்தவங்க. ஆனால் அதே மனிதர்கள் வந்து தாவீது எல்லாத்தையும் இழந்து போன போது அவரை வந்து ரொம்ப நெருக்குறாங்க. அது மட்டும் இல்லாது அவங்க சொல்கிறாங்க, இந்த தாவீதோடு கர்த்தர் இருக்கிறாருன்னு நம்ம அறிஞ்சு இவரை நம்பி வந்ததுனால தான் இப்போ நம்ம குடும்பத்தையெல்லாம் இழந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லி முதல்ல இந்த தாவீதை கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்படியாக தாவீது ராஜா வந்து ரொம்ப வந்து அவர் வந்து நெருக்கப்படுறார். ஒரு நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது மனிதனோட அன்பெல்லாம் வந்து மாறி போயிடுது.
பொதுவாக நல்ல வசதியாக வாழும்போது, எல்லா காரியங்களும் சரியாக இருக்கும்போது அநேக ஜனங்கள் வந்து நம்மளோடு கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம நெருக்கப்படும் போது அல்லது ஏதாவது ஒரு தேவையை நம்ம சந்திக்கும்போது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நம்ம சந்திக்கும்போது நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தவங்க கூட விட்டுட்டு விலகி போயிடுவாங்க. தாவீது ராஜா அவருடைய நெருக்கத்தில் வந்து ஆண்டவரை வந்து பற்றி பிடித்து கொண்டார். அவருடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலும் அவர் வந்து தேவனை துதித்தார். நம்ம நெருக்கமான சூழ்நிலைகளில், பாடுகளில், போராட்டங்கள் வழியாக நம்ம கடந்து செல்லும்போது கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். தாவீது ராஜா அப்புறம் யோபு போன்ற பரிசுத்தவான்கள்லாம் இதை மாதிரி பாதையை தான் அவங்க வந்து கடந்து வந்தாங்க. தாவீது ராஜா மனம் திரும்பி மறுபடியும் ஆண்டவர்கிட்ட தன்னை அர்ப்பணித்து ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே, நான் அவர்களை பின் தொடர்ந்து போய் யுத்தம் பண்ணணுமா? கொள்ளையாடி கொண்டு போகப்பட்ட எங்களுடையவைகளை எல்லாம் எங்களுக்கு திரும்ப தருவீரா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சித்தத்தை நோக்கி அவர் வந்து தாவீது வந்து கேட்குறார். சித்தம் என்னங்கிறத கேட்குறார். தாவீது ராஜா கர்த்தரை நோக்கி பார்த்ததால் கர்த்தர் மிகவும் சந்தோஷப்பட்டு, நீ அவர்களை பின்தொடர்ந்து போ, நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. தாவீது ராஜா தன்னோடு கூட இருந்த அறநூறு பேரையும் அழைத்து கொண்டு அமலேக்கியரை பின்தொடர்ந்து போகிற வழியில் இரநூறு பேர் வந்து இடையில சோர்ந்து போய் நின்று போயிட்டாங்க. ஆனால் மீதியான நானூறு நானூறு பேர்களோட அவர் வந்து தொடர்ந்து போய் அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய ரெண்டு மனைவிகள், அவர்கள் அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும் வந்து அவர் திரும்பவும் வந்து திருப்பிக் கொள்கிறார். எல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சூழ்நிலையில் ஆண்டவரை தேடுறது வந்து ரொம்ப எளிதான ஒரு விஷயம். ஆனால் எல்லாத்தையும் இழந்து போன சூழ்நிலையில் ஆண்டவரையே நம்பி இருக்கிறது எல்லாராலும் முடியாத காரியம். சில பேர் வந்து எல்லாம் இருக்கும்போது ஆண்டவரை தேடுவாங்க. ஆனால் ஏதாவது இழப்பு வந்துட்டு, கஷ்டம் வந்துட்டு அப்படின்னா, பிரச்சனைகள் ஏதாவது வந்துட்டு அப்படின்னா ஆண்டவரை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனால் தாவீது ராஜா நெருக்கத்தின் மத்தியிலும் இழப்பின் மத்தியிலும் ஆண்டவரை வந்து விடாது அவர் வந்து தொடர்ந்து பற்றி பிடித்து கொண்டார். தேவனுடைய ஆலோசனையின்படி அவர் வந்து நடந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் சோதனைகளை அனுமதிப்பதன் நோக்கம் நம்முடைய ஜீவியத்தை அதிக மேன்மையுள்ளதாகவும் இனிமையானதாகவும் மாற்றி நம்மோடு இருக்கக்கூடியவர்களை பலப்படுத்தும் பொருட்டாகவே இருக்கும். ஆடுகள் தங்கள் மேய்ப்பனை சார்ந்து பின்பற்றுகிறது போல நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய ஆலோசனையின்படி நாம் நடப்போம். God bless you.
தாவீதுக்குள் காணப்பட்ட சாந்தம், மனத்தாழ்மை, தைரியம், ஆண்டவரோடு உள்ள பற்றுதல் அவரை தாழ்விலிருந்து சிங்காசனத்துக்கு உயர்த்தியது. அவர் ராஜாவாக வாழ்ந்த போதும் கூட அவர் நிறைய பாடுகளையும் துக்கங்களையும் நெருக்கங்களையும் அவர் வந்து சந்தித்தார். தாவீது ராஜா வந்து மிகவும் நெருக்கப்பட்டார். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் நெருக்கம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இந்த நெருக்கமான சூழ்நிலைகளை சமாளிக்க தேவனை பற்றி கொண்டால் மட்டுமே நாம் ஜெயம் எடுக்க முடியும். நெருக்கமான சூழ்நிலைகளில் ஆடுகள் தன் மேய்ப்பனுக்கு செவி கொடுக்கிறது போல நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நாம் ஜெயம் எடுப்போம். God bless you.